நாராயண ஹரிபோனபோ நாராயண மக. இவ்வளவு பெரிய இடத்துல அது கறி குழம்பா அப்படி இருக்கா? சொன்ன சந்தோஷம் இல்ல. அது ஒரு குழம்பு தானங்க, தப்பு இல்ல, இருக்கு.
இருக்குல்ல.
அவரு பாக்கிற சொல்றாப்ல. ஆக அவ்வளவு பெரிய பெருமை பேசக்கூடிய இடம் எனது பாடலுக்கு இந்த புண்ணியமான பூமியிலே எனது பாடலுக்கு எதிர்பார்த்து பாடியது எவன்?
நீங்க யாருங்க முத வீச்சு வீச்சுன்னு கத்திக்கிட்டு? ஐயோ,
முத பாட்டு பானது நான் வீச்சு வீச்சுன்னு பக்கத்துலயே பாட்டு பாட யாரு கேட்டா நீங்க பதிலே சொல்லாம இருக்கீங்க.
பாட்டு பாடினது நான் தான் பாடினேன்.
அப்ப நீங்க பாடி இருக்கீங்க, படிக்கல.
ஆமா, படிச்சுட்டேன் பாடினேன்.
இப்ப பாட்டு படிச்சீங்களா பாடினீங்களா?
பாட்டு படிச்சேன் பாடினேன்.
அப்ப பாட்டு படிச்சிருக்கீங்க, ஆனா பாடல.
ஆமா, பாடுனேன். இல்ல
இப்ப பாடுறீங்களா படிச்சீங்களா உங்களை கேட்டேன்.
பாடுனேன்.
ஏதாவது ஒரு பதில் தானே இருக்கணும்.
ஆமா.
இப்ப உங்களை யாராவது வந்து பாட்டு பாடுறீங்களா அப்படின்னு கேட்டோம்னா, பாட்டு பாடுனீங்களான்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஓ, ஆ,
பாட்டு பாடிருக்கீங்க இல்ல பாடலன்னு.
ஆமா,
இப்ப நீங்க பாட்டு படிச்சீங்களா இல்ல பாட்டு பாடுனீங்களா?
பாட்டு பாடுனேன்.
அப்ப பாடி இருக்கீங்க, ஆனா படிக்கல.
ஆமா ஆமா. ஐயப்பா.
என்னங்க ஒரு கேள்வி கேட்டா சரியா இருக்கணும்ல.
ஆமா, படிச்சு பாடுனேன்.
இப்ப நீங்க படிச்சீங்களா பாடுனீங்களா? அப்ப படிச்சுட்டு பாடுறீங்க, அதை சொல்லணுமா நீங்க?
ஆ,
ஆக பாட்டு அப்படிங்கிறது எடுத்தோன்னு பாட முடியாது. ஒரு பாட்டு எப்படி இருக்குன்னு வரிகளை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாடணும்.
பாட முடியாது, படிக்கணும், பாடணும்.
அப்ப ஆரம்பத்துல படிச்சீங்க, அப்புறம் பாடுனீங்க.
ஆமாங்க, பாடுனேன்.
உங்களை இதே போல எப்பயுமே நான் பாடையில பார்க்கணுங்க. ரொம்ப நல்லா பாடுறீங்க.
பாடையில பார்க்கணுமா?
ஆளை க்ளோஸ் பண்ண பாக்குறீங்க.
இல்ல.
எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பாட்டை பாட்டுனா கேட்கத்தானே விட பல பேர் பாடும்போது கேட்கத்தானே முடியும்.
ஆமா, கேட்கணும்ல.
சில பேர் பாடினான்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆ, இருக்கலாம்,
சில பேர் பாடினான்னு வச்சுக்கோங்க, கேட்டுக்கிட்டே நிக்கணும். உள்ள வந்து ஆளை கொண்டு விடுவாண்டா அப்படின்னு வெளியில நினைப்பாங்க. இப்ப நீங்க பாடுற பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி பாடுவீங்களா இல்ல கேட்டுக்கிட்டே நிக்கிற மாதிரி பாடுவீங்களா?
கேட்டுக்கிட்டே இருக்கலாம். தேன் அமிர்தம் பாஞ்சது மாதிரி இருக்கு.
தேன் அமிர்தா.
ஆமா, ஆ, ஆமா, ஆ, அமிர்தமும் நஞ்சு.
தேன் கூட ஒரு சில நேரத்துல பாருங்களே, தேன் கூட தகட்டி போயிடும். சில சமயத்துல அதிகமா சாப்பிட்டோம்னா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு தானே.
ஆமா,
இப்ப உங்க பாட்டை நஞ்சா இல்ல அமிர்தமா?
அமிர்தம்.
அமிர்தமும் நஞ்சு தானே.
ஆமா,
அப்ப இந்த இடத்துல நீங்க பாட நஞ்சா அமிர்தமான்னு கேட்டேன்.
அளவுக்கு மிஞ்சினாத்தே அமிர்தமும் நஞ்சு.
இப்ப நீங்க மிஞ்சிச்சா மிஞ்சலையா?
மிஞ்சல.
அப்ப மிஞ்சல என்ன?
ஆமா ஆமா,
அப்ப இது வரைக்கும் நீங்க மிஞ்சி பேசல.
மிஞ்சி பேசுவேன்.
அப்ப மிஞ்சிய பத்தி பேசுவீங்க, தோடு மூக்கு தீதுகளை பத்தி பேச மாட்டீங்க, மிஞ்சியை மட்டும் தான் பேசி பேசுவீங்க.
யாரு அது? சும்மா
யாரும் தெரியாம மட்டும் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப யாருன்னே தெரியாம எவ்வளவு நேரம் பேசுறீங்கன்னா அப்ப தெரிஞ்சா நீங்க எவ்வளவு நேரம் பேசுவீங்க?
யாருங்க நீங்க?
அதை நீங்க கேட்கணும்ல முத. ஆனா வந்திருந்தா அதை கேட்கலையே.
ஆ, ஆமா,
மிஞ்சி பேசுவீன்றீங்க, பாட்டு படிப்பின்றீங்க, பாடுனது யாருன்றீங்க.
படிப்பில்ல நான் தான்.
அப்ப இத்தனை பேசுனா நீங்க யாரு நீங்க கேட்கணும்ல.
ஆமா, நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
அப்ப என்ன யாரும் கேட்கறீங்க? அப்ப என்ன யாரும் கேட்டுட்டு ஆமான்றீங்க. நான் சொல்லாதுக்கு முன்னாடி நீங்க எப்படி ஆமா சொல்லலாம்? சொன்ன பின்னால தான் நீங்க ஆமா சொல்லணும். இப்ப ஆமா முன்னால சொல்லுவீங்களா, பேரை சொல்லிட்டு ஆமா சொல்லுவீங்களா?
பேரை சொல்லிட்டு ஆமான்னு சொல்லு.
அப்ப அதுக்கு மேல ஏன் ஆமா சொல்றீங்க?
அதுக்கு முன்னாடி சொல்லல, சொல்ல மாட்டேன், சொல்லுவேன்.
அப்ப இதுக்கு மேல ஆமா சொல்ல மாட்டீங்க. அப்ப இனிமே ஆமான்னு கேட்டா தான் நீங்க ஆமா சொல்லணும். ஆமாவா? என்னங்க இப்பதான் ஆமா சொல்லுவீங்க, நீங்க பேசுறதுக்கு முன்னால சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
பேசி முடிச்ச பின்னால உங்க பேர் என்னன்னு கேட்டிருக்கீங்க.
ஓ,
நான் பேரை கேட்டோம்னால ஆமா இருக்குன்னு நீங்க சொல்லணும்.
ஆமாங்க,
இப்ப அதான் கேட்கிறேன், பேசி முடிச்சு பேரை சொன்னதுக்கு அப்புறம் ஆமா சொல்லணுமா இல்ல பேரை சொல்றதுக்கு மேலே ஆமா சொல்லணுமா?
கண்டிப்பா. பேரை சொன்னதுக்கு அப்புறம் ஆமான்னு சொல்லணும்.
பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆமா சொல்லணும்.
ஆமாங்க, ஆமான்னு சொல்லணும்.
இப்ப பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்புறம் திரும்ப ஆமா சொல்றீங்க.
முரட்டு லூசியா உள்ள இருக்கும் போல.
கிறுக்கனோட கிறுக்கன் தானே பேச முடியும். ஒரு முழு லூசை சமாளிக்க நம்ம ஒரு முக்கால் லூசாவது இருக்கணும்ல, இல்லைன்னா பேச முடியுமா?
அப்படியா?
அப்படி என்ன நீங்க கிறுக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்லைங்க ஐயா, இடம் எங்களுக்குரியது.
அப்ப இல்லைன்னா கிறுக்கு இல்லை, நீங்க பைத்தியம். அப்ப நீங்க மெண்டல், அதை சொல்லணும்ல. நீ எதுவுமே இல்லைன்றிய.
ஆமா, மெண்டல்னு சொல்லுங்க.
அப்ப என்னங்க
நாளைக்கு வேணும் ஆஸ்பத்திரியில இருந்து டாக்டரை கூட்டு வரட்டும்.
நீங்க தானங்க பேசுறீங்க.
ஆ
நான் கிறுக்கான்னு கேட்டா ஆமா இருக்குங்கன்னு என்னமோ சொன்னீங்களே.
இல்லை இல்லை, கிறுக்கு இல்லை, இல்லை இல்லை,
அப்ப கிறுக்கு இல்லை நீங்க. அப்ப கிறுக்கு இல்ல. யார்ட்டாவது போய் நோய் நொடி இருக்கான்னு கேட்டோம்னா இருக்கு இல்லைன்னு தானே சொல்லுவேன்.
கண்டிப்பா இருக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க.
காசு இருக்கான்னு கேட்டா இருக்கு இல்லைன்னு தானே சொல்லுவேன். ஆனா நீ கிறுக்கனா இல்லையான்னு கேட்டா மட்டும் என்ன சொல்லுவேன்?
இல்லை
ஆனா இப்ப உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டோம்னா என்ன சொல்லுவான்?
இருக்கு இருக்கு.
அறிவு இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா ஒரு சில பேரை பார்த்தா அறிவு இருக்கான்னு கேட்டா மட்டும் ஏன் கோவம் வருது?
கோவம் வரத்தானே செய்யும்.
எதுக்கு வருதுன்னு கேக்குறீங்க?
அப்ப அறிவு இருக்கான்னு போய் கேட்டா கோவம் வரத்தான் செய்யும்.
இப்ப உங்கள்கிட்ட காசு இருக்கான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
இருக்கு இல்ல, இருக்கு இல்ல, இருக்கு இல்ல.
உங்ககிட்ட வீடு இருக்கான்னு கேட்டா, பணம் இருக்கான்னு கேட்டோம்னா இதெல்லாம் இருக்குல்லன்னு சொல்றீங்களே.
ஆமா,
உன்னை பார்த்தா அறிவு இருக்கான்னு கேட்டா நீ என்ன சொல்லணும்?
இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்ப இருக்கு இல்லைன்னு தானே சொல்லணும். அப்ப இருக்கு இல்லை தான் சொல்லணும்ல.
இருக்குன்னு தான் சொல்ல முடியும், இல்லைன்னு எப்படி சொல்லுவாங்க?
அதைத்தாங்க சொன்னேன்.
ஆமாங்க, இருக்குல்ல, நிறைய இருக்கு.
உங்ககிட்ட அறிவு இப்ப இருக்கா இல்லையா? அப்ப இருக்குல. அப்ப இருக்கு இல்லைன்றிய? இருக்குலவா இல்ல இருக்கா?
இருக்கு இருக்கு,
அப்ப இருக்குல நீ
இருக்கலன்னு சொல்லல, இருக்குண்டு இருக்கு, போகல.
அப்புறம் என்னங்க? அப்ப அறிவு உங்ககிட்ட இருக்கு, அது வெளியில போகல. உங்ககிட்ட இருக்க அறிவு உங்ககிட்ட மட்டும் இருந்தா அது அறிவா? இல்ல அந்த அறிவை வச்சு நாலு பேர்ட்ட பேசும்போது வர்றது அறிவா? இல்ல அப்ப உன்னிட்ட மட்டும் இருக்குன்ற,
நாலு பேர்கிட்ட பேசும்போது வர்றதே என்னட்ட இருக்கு, நாலு பேர்கிட்டையும் பேசுவேன்.
அப்ப நாலு பேர்ட்ட உங்ககிட்ட அறிவு இருக்கும் நீங்க பேசுறீங்க.
ஆமாங்க.
யாராவது வீட்டுல உங்க இப்ப உங்க பேரு ஒரு அறிவுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓக, என் பேரு ஓ
இப்ப உங்க பேர் ஒரு அறிவு, வீட்டுல படுத்திருக்கீங்க. வீட்டுல படுத்திருக்க உங்களை பார்த்து உங்க பேர் இப்ப அறிவுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
நான் யதார்த்தமா உங்களை கூப்பிடுறேன்.
ஆ எப்படி?
வீட்டுல உங்க அப்பாட்ட போய் அப்பா அறிவு, அப்பா அறிவு, அப்பா அறிவு இருக்கான்னு கேட்டா என்ன சொல்லுவாரு?
ஆ அறிவு இருக்குன்னு சொல்லுவார்.
அறிவு இருக்குதான்னு சொல்லுவாரு.
ஆமா,
இப்ப அறிவு அப்பாட்ட போய் அறிவு இருக்கான்னு கேட்டா என்ன சொல்லுவாரு?
அறிவு இருக்குன்னு சொல்லுவாரு.
அறிவு இருந்தா அறிவு அப்பாட்ட போய் அறிவு இருக்குன்னு கேட்பாரா?
அச்சா, இப்போ குடும்பம் தானே அது.
இப்ப நீங்க சொல்லுங்க, அறிவுன்னு பேர் வச்சாட்ட போய் அறிவு இருக்கான்னு கேட்டோம்னா என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
அறிவு இருக்கான்னு கேட்டா அறிவு இருந்தா இருக்கு, இல்லைண்டா இல்லை.
இப்ப யதார்த்தமான மனுஷன் தெரிஞ்சாலும் நீங்க சொல்லிவிட்டீங்க.
போக
தெரியாத ஒருத்தன் வந்து அறிவு இருக்கான்னு கேட்டா அப்ப அறிவு இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லுவாளா?
இல்லைன்னு சொல்லுவாரு. ஆமா, அறிவு அன்னைக்குன்னு ஊருக்கு போயிட்டான்.
அப்ப நீ வீட்டுல இருக்கும்போது இல்லைன்னு வாளா? அன்னைக்கு ஊருக்கு போச்சு.
ஆ இன்னைக்கு இருக்கு, அன்னைக்கு இல்லை.
அப்ப இன்னைக்கு உங்ககிட்ட அறிவு இருக்கு, ஆனா அன்னைக்கு இல்ல. அப்ப அன்னைக்கு அறிவு இல்லை, அதை ஒத்துக்கணும்ல. ஏன்னா நீங்க அன்னைக்கு அறிவு இல்லைன்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது.
அறிவு இருக்குங்க, அன்னைக்கு அறிவு வீட்டுல இல்லை.
அதைத்தாங்க கேட்டேன். அப்ப அன்னைக்கு அறிவு இல்லைங்க, ஆனா இன்னைக்கு அறிவு இருக்கு.
ஆ இன்னைக்கு இருக்கு.
அதைத்தான் நான் சொன்னேன், உங்களுக்கு அன்னைக்கு அறிவு இல்லைன்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்ன்றேன்.
கொடுமை தானே இது. என்ன
கொடுமை தானாங்க. சிவப்பு மை பார்த்திருக்கேன், பச்சை மை பார்த்திருக்கேன். நீங்க சொல்ற மாதிரி கொடுமைன்னு ஒரு மை பூசா வைக்கிறாளோ?
இருக்கு?
அப்ப இருக்க கண்டு கொடுமையை பத்தி பேசுறீங்க, அதையும் ஊத்தி எழுதுவிய.
ஆமா ஆமா, ஊத்தி எழுதுறது இல்லை.
அப்புறம் கொடுமை நீங்க
ஐயய்ய,
ஐயா என்ன கொடுமைன்னு ஒரு மை இருக்குன்றீங்களா?
இல்லைங்க,
அப்ப இல்லாத மைய நீங்க எதுங்க இருக்க மையா மாதிரி சொல்றீங்க?
இது என் கிரகம்.
அப்ப கிரகம் இருந்தா தான் பேச முடியும். உலகத்துல மொத்தம் 9 கிரகம் இருக்குங்க.
ஆமா
புதன், பிரகஸ்பதி, சனி, ராகு, கேது. அந்த கிரகம்லாம் பிடிச்சா நல்லது. ஒரு கிரகம் பார்த்தா நன்மை, ஒரு கிரகம் பார்க்காட்டி நன்மை. குரு பார்த்தா நன்மை, அந்த கிரகம் பார்த்தா நன்மை.
ஆமாங்க.
பார்க்காத கிரகம்ன்றது சனி பகவான் பார்க்காட்டி நம்மளுக்கு நன்மை.
என்ன கிரகம்? கண்டிப்பா
இப்ப ஒரு கிரகம் பார்த்தா நன்மை, இன்னொரு கிரகம் பார்க்காட்டி நன்மை.
நன்மை.
இப்ப இந்த கிரகம் பார்த்தா நன்மையா பார்க்காட்டி நன்மையா?
யாரை கை நீட்டுறீங்க?
இப்ப நீங்க தானே கிரகம். நீங்க
இதே நேரம் சொல்லுவாங்க.
நேரம் இருந்தா தானே பேச முடியும். நேரத்தை வீணாக்கும் பொழுது கடிகாரத்தை முல்லை பாருனாரு, ஓடுவது முள்ளல்ல உனது வாழ்க்கையினாரு.
சொன்னாங்கல்ல,
இப்ப நேரத்தை வீணாக்காம பேசணுமா இல்ல வீணாக்கிட்டு பேசணுமா? என்னங்க?
வீணாக்காம பேசணும்.
அப்ப நேரத்தை வீணாக்காம பேசணும்.
ஆமாங்க,
அப்ப இவ்வளவு தூரம் பேசுற பேச்சு வீணாக்குற பேச்சா இல்ல வீண் அடிக்காத பேச்சா?
வீண் அடிக்காத பேச்சு.
அப்ப வீணடிக்காத பேச்சானே.
ஆமா, போக.
இப்ப நான் பேசுற பேச்சு வீணடிக்காத பேச்சு, இப்ப நீங்க பேசுற பேச்சு, அப்ப நான் சொன்ன பேச்ச நீங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நான் பேசுறது வீண் அடிக்காத பேச்சுத்தேன்.
அப்ப நான் பேசுற பேச்சா உங்க பேச்சா?
நீ யாருங்க? நீங்க யாருங்க?
இப்ப என் பேச்சு என் பேச்சா இல்ல உங்க பேச்சு உங்க பேச்சா?
என் பேச்சு என் பேச்சு, உங்க பேச்சு உங்க பேச்சு.
தானே உண்மை.
ஆமா, ஆமாங்க, ஆகாதுல.
அப்ப நான் பேசுற பேச்சு என்னுடைய பேச்சு, இப்ப என் பேச்சு உங்களுடைய பேச்சு ஆகாது. இப்ப நான் சொன்னது பேச்சு தானே, நீங்க சொன்னது என்ன சொன்னீங்க?
பேச்சுதேன் பேச்சுதேன் பேச்சுதேன்.
இப்ப ரெண்டுமே பேச்சு தானே. இப்ப ரெண்டு பேச்சு ஒரு பேச்சா?
ரெண்டு பேச்சு ஒரு பேச்சு இல்லை.
அப்ப ஒரு பேச்சு இல்லாம நீங்க எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பேச்சுமே இல்லாத அப்புறம் ஏன் பேசிக்கிட்டு இருக்க? ஏதாவது காரியத்தோட பேச. அப்ப ஒரு பேச்சுமே இல்லைன்னா அந்த பேச்சை எங்க பேசுற?
உங்க பேச்சு ஒரு பேச்சு,
இப்ப ஒரு பேச்சை பத்தி பேசுவோமா இல்ல பேச்சே இல்லைன்னு பேசுவோமா?
ஒரு பேச்சை பத்தி பேசுவோம்.
ஒரு வித்தியாச விஷயம் இருந்தா பேசணும், விஷயம் இல்லாட்டி பேச முடியாது.
ஆமா, பேச முடியாது.
இப்ப விஷயமே இல்லாத விஷயம் இருக்க மாதிரி பேச முடியுமா?
அது எப்படி?
இப்ப உங்கள்கிட்ட விஷயம் இருக்கு, அத விஷயம் இருக்க மாதிரி பேசலாம்.
ஏமா, கண்டிப்பா.
ஆனா உன்கிட்ட எந்த விஷயமே இல்ல, அதை போய் நான் ஒரு விஷயமா பேசலாமா?
ஓ, முடியாதுல.
இப்ப விஷயத்தை விஷயம் மாதிரி பேசணுமா இல்ல விஷயம் இல்லாதது விஷயம் மாதிரி பேசணுமா?
விஷயத்தை விஷயம் மாதிரி பேசணும், பேச முடியாது.
அப்ப விஷயம் இல்லாத விஷயமா பேசக்கூடாது. இப்ப உங்களை பத்தி நான் பேசுறது எப்படி இருக்கு?
எப்படி?
விஷயமே இல்லாத விஷயத்தை பத்தி பேசுற மாதிரி இருக்கு.
அப்படி இல்லைங்க, விஷயம் இருக்கு,
அப்ப விஷயமே இல்லைன்றீங்களா? அப்ப இல்லை நீ எப்ப?
விஷயம் இருக்குங்க, இருக்கு இருக்கு.
அப்ப விஷயம் இருக்கு, ஆனா உங்ககிட்ட இல்ல.
ஏன்ட்ட இருக்குல்ல,
அப்ப உங்ககிட்ட இருந்தது இப்ப இல்ல.
இருக்கு, இப்ப இருக்கு.
அப்ப இப்ப இருக்கு, ஆனா இதுக்கு முன்னால இல்ல, அப்படித்தானே?
இதுக்கு முன்னாடி இருந்துச்சு.
அப்ப இதுக்கு முன்னால இருந்தது இப்ப இருக்கான்னு கேட்டேன்.
தேவையில்லாதது
இப்ப தேவையில்லாதனா விஷயமே தேவையில்லைன்றீங்களா?
அத சொல்லலைங்க.
அப்ப அதை சொல்லணும், எதங்க சொல்லிய? விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிய, அதை சொல்லிட்டு இருக்கிய.
இப்படியா
இப்படியா கேட்டீங்கன்னா விஷயத்தை பத்தி எப்படி பேச முடியும்? நீங்க விஷயமே வேணாம்ன்றீங்களா?
விஷயம் வேணும்.
அப்ப விஷயம் வேணும்ல, யார் விஷயம்?
ஆமா, யார் விஷயமாது?
இப்ப என்ன பத்தின விஷயம் உங்களுக்கு வேணும்.
ஆ,
இப்ப உன்னை பத்தின விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டா பரவாயில்ல, அடுத்த பத்தின விஷயத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா என்ன அர்த்தம்?
கண்டிப்பா. ஐயா, இடம் எங்களுக்குரியது, வந்தது நீங்க, அதை யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்கிறேன்.
ஆமா சரி, அதை தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ, ஆமாங்க, தெரியும், கேட்கிறேன்.
அப்ப என் விஷயத்தை நீ தெரிஞ்சுக்க ஆசைப்படுற, அப்ப என்ன பத்தி நீ தெரிய ஆசைப்படுற, அப்ப என்ன பத்தி கேட்கணும்ல, கேளு.
யார் நீங்க?
அதைத்தான் கேட்கிறேன். என்னை கேட்டிருக்கீங்க, இப்ப என்னைய கேட்டிருக்க நீ என் பேரை கேட்கல, என்னைத்தான் கேட்கிற.
ஆமாங்க, யார் நீங்கன்னு கேட்டேன்.
இப்ப என்னைய கேட்டியா என் பேரை கேட்டியா?
உங்க பேரத்தையும் கேட்டேன்.
அப்ப யார் நீங்க? ஏதாவது ஒரு கேள்வியில் நிப்பாட்டு,
சரி, உங்க பேர் என்னது?
அத கேளியா. அப்ப என் பேர் என்னன்னு கேட்கிற. என் பேரு, என் பேரை கேட்கிற.
ஆமாங்க, கேட்கிறேன். ஆமாங்க,
ஆமா நான் கேட்கிறேன், என் பேரை நீ கேட்டீங்கன்னா அப்ப என் பேருக்கு நான் எங்க வருது?
முரட்டு லூசாத்தான் இருக்கும் போல கடைசியில.
இப்ப நீ என் பேரை கேட்கிறியா இல்ல கேட்கலையா?
உங்க பேரத்தையும் கேட்கிறேன்.
அதத்தான் கேட்கிறீ. என் பேரை அப்ப நீ கேட்கிற.
ஆமாங்க,
அப்ப என் பேரை நீ கேட்டீங்கன்னா அப்ப என் பேருக்கு நான் எங்க வருதுன்னு கேட்டேன்.
உங்க வேற கொடுக்க சொல்லல, உங்க பேரை கேட்கிறேன்.
அப்புறம் எதுக்கு பேரை கேட்கிற? அப்ப என் பேரை நீ கேட்கிற, அப்ப நீ கேட்டா நான் கொடுக்கணும்ல.
ஆமாங்க, இப்ப ஒரு பணம் கேட்டா பணம் கொடுக்கலாம், காசு கேட்டா காசு கொடுக்கலாம், இடம் கேட்டா இடம் கொடுக்கலாம், வீடு கேட்டா வீடு கொடுக்கலாம்.
சரி, உண்மைதான். ஆமா கேட்கணும்.
அது மாதிரி பேரை கேட்டா பேரை கொடுக்க முடியாது.
அப்ப பேரை கொடுக்க முடியாத அளவுக்கு ஏன் கேட்கிற?
பேரை தெரிஞ்சுக்கலாம்னு கேட்கிறேன்.
நீ தானே சொன்ன காசு கேட்டா காசு கொடுக்கணும், பணம் கேட்டா பணம் கொடுக்கணும், அடி கேட்டா அடி கொடுக்கணும், பொன்பர் கேட்டா பொண்ணை கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
இப்ப நீ என் பேரை கேட்டா பேரை கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
பேரை கொடுக்க கூடாது.
அப்ப கொடுக்காதாலும் எதுக்கு கேட்கறேன்னு கேட்கிறேன்.
பேரை சொல்ல சொன்னேன்.
அப்ப பேரை சொல்ல சொல்ற, ஆனா நீ கேட்கல, பேரை சொல்லதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
கேட்கல, சொல்லத்தான் சொல்றேன்.
இப்ப சொன்னா தானே கேட்க முடியும்.
கண்டிப்பா.
இப்ப நான் சொல்ல தயாரா இருக்கேன், ஆனா என்ன நீ கேட்கலையே.
ஓ, நான் கேட்க தயாரா இருக்கேன், கேட்டேன்.
அப்ப நீங்க பேரை மறுபடியும் கேட்கறீங்க.
ஆமாங்க.
அப்ப நீங்க கேட்டா நான் கொடுக்கணும்.
ஆமா,
இப்ப கொடுக்கணுமா இல்ல வேணாமா?
பேரை கொடுக்க சொல்லலையா?
என்னங்க ஒண்ணு பேரை கொடுக்கணும் சொல்லு, இல்ல கொடுக்க வேணாம்னு சொல்லு.
நீங்க என்ன
ஏதாவது முடிவை சொல்லி ஏன் போட்டு குழப்பிட்டு தம்பி?
பேரை கொடுக்க வேணாம்.
நீங்க மாட்டிக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா மாற்ற பேச்ச மாதிரி உன் பேச்சு இருக்கு.
நான் மாட்டு அங்க இருக்க
நீ பேசும்போது பேச்ச சுதாரிப்பு இல்லாம மாற்ற மாதிரியே பேசுறிய.
பொக்கு மட்டும் 1700 ரூபாய்க்கு 6 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி படிச்சிருக்கேன்.
6 வருஷத்துக்கு முன்னால வாங்கி வச்சிருக்கே தவிர என்ன படிக்கலன்னு நினைக்கிறேன்.
படிச்சிருக்கேன்.
அப்புறம் மாட்டுறீங்களே.
நான் மாட்ட மாட்டேனே, அதெல்லாம் எதுலையும் இப்போ வரைக்கும் கிடையாது.
அப்ப நீங்க மாட்ட மாட்டீங்க. அப்ப இது வரைக்கும் மாட்டினது இல்ல, இப்ப வரைக்கும் நீங்க மாட்டினது இல்ல.
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க.
அப்ப இது வரைக்கும் நீங்க மாட்டினதே இல்ல.
மாட்டினதே கிடையாது.
என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க?
காவல் காத்துக்கிட்டு இருக்கேன்.
யார் சொல்லி வந்திருக்கீங்க?
எங்க அப்பா சொன்னார்.
அப்பா காவலுக்கு சொல்ல வந்திருக்கீங்கல்ல.
ஆமா.
ஊர் வளத்துல உங்களை அப்பா அதே அப்பா பார்த்து சொல்றாரு, வாங்க தம்பி, நீங்க காவல் போதும், பக்கத்துல ஒரு கம்மா இருக்கு, அங்க போய் தூண்டி ஓட்டு மீனை பிடிச்சாங்கன்றாங்க.
ஓ,
நீங்க மாட்டிருக்கீங்களா மாட்டது இல்லையா?
தூண்டி ஓட்டு நான் மாட்டினது கிடையாது.
இது வரைக்கும் நீங்க மாட்டது இல்ல. இப்ப உங்க அப்பா தூண்டி ஓட சொல்லி கொடுத்துட்டாரு, தூண்டி ஓட்டு மீனை பிடிச்ச ஓடான்னு.
சரி, ஓக.
இப்ப தூண்டி ஓட என்னென்ன தேவைப்படுது?
தூண்டிக்கு வந்து நரம்பு தேவைப்படும், முள்ளு தேவைப்படும், அதே மாதிரி மிதப்புன்னு சொல்லுவாங்க, தேவைப்படும்ல.
எல்லாம் தேவைப்படுதுல, இத்தனை தேவைப்படுதுல.
ஆமா.
இப்ப தூண்டி கம்பு இருக்கு, கம்பை சுத்தி நரம்பு என்ன பண்ணுவீங்க?
ஓ, நரம்பை சுத்துவோம்.
இப்படி சுத்தி மாட்டுவீங்களா மாட்ட மாட்டீங்களா?
ஆ, மாட்டுவோம் மாட்டுவோம்.
இப்ப நரம்பை சுத்தி எதுல மாட்டுறீங்க?
கம்புல மாட்டுவோம்.
இப்ப கம்புல மாட்டினது என்னது?
நரம்பு
இப்ப நரம்பை நீங்க மாட்டிருக்கீங்களா மாட்டுறது இல்லையா?
மாட்டியாச்சு, மாட்டிருக்கு.
மாட்டியாச்சு. ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
வேற எங்கேயே போறது மாதிரி தெரியுதே.
இல்ல கேக்குறேங்க, இல்ல நீங்க மாட்டுவீங்களா மாட்ட மாட்டீங்களா?
நான் மாட்ட மாட்டேன்.
இப்ப நீங்க மாட்ட மாட்டீங்க. இப்ப கம்புல நரம்பு மாட்டினது யாருன்னு கேட்டேன்.
நான் தான் மாட்டினேன்.
யார் மாட்டினா?
நான் தான் மாட்டினேன்.
கம்புல நரம்பு மாட்டினது நீங்க தான் மாட்டிருக்கீங்க.
நான் தான். ஆமாங்க.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
அப்பா சொன்னாருன்னா மாட்டத்தே வேணும்.
அப்பா சொன்னா மாட்டுவீங்க, ஆனா நீங்க தான் மாட்ட மாட்டீங்க.
ஆமாங்க. நானா மாட்ட மாட்டேன்.
சரி அடுத்து பாப்போம். நரம்பு மாட்டியாச்சு, நரம்புல என்ன மாட்டுவ?
ஆ, நரம்புல முள்ள மாட்டுவான்.
என்ன மாட்டுவ?
முள்ளு
இப்ப முள்ள மாட்டுவீங்களா மாட்ட மாட்டீங்களா?
மாட்டுவான்.
மாட்டுவீல்ல.
மாட்டணும்ல.
இப்ப முள்ள மாட்டினது யாரு?
நான் தான்.
நீ தானே மாட்டிருக்க.
நான் தான் மாட்டினேன்.
இப்ப முள்ள மாட்டினது, ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
நான் தான். நான் அப்பா சொன்னார் மாட்ட சொன்னார்னா ஆ,
அதைத்தாங்க கேட்டேன். இப்ப முள்ள மாட்டது நீங்களா நான் அப்பாவா?
நான் தான் மாட்டினேன்.
அப்பா சொல்லி நீங்க மாட்டிருக்கீங்க.
மாட்டுறேன்.
ஆக மாட்டது நீங்க.
நான் தான்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
நான் மாட்ட மாட்டேன்.
ஆனா நீங்க மாட்டிருக்கீங்க.
அப்பா சொன்னாரு மாட்டினேன்.
அப்பா சொல்லி மாட்டுனீங்க, ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க.
ஆ, நான் மாட்ட மாட்டேன்.
ஆனா இப்ப மாட்டினது,
இப்ப மாட்டினது முள்ள மாட்டினேன்.
அப்ப முள்ள மாட்டுற நீங்க மாட்டுனீங்க மாட்டலையா?
நான் தான் மாட்டின இல்ல.
மாட்டிருக்கீங்க. இப்ப முள்ள மாட்டியாச்சு, முள்ள என்ன மாட்டுவீங்க?
ஓ, முள்ளுல புழுவு மாட்டுவோம்.
இப்ப புழுவ யார் சொல்லி மாட்டுனீங்க?
அப்பா சொல்லி மாட்டுறோம்.
அப்பா சொல்லி மாட்டினது நீங்களா அப்பாவா?
நான் தான் மாட்டினேன்.
அப்பா சொல்லி என்ன மாட்டினீங்க?
புழுவை மாட்டினோம்.
இப்ப புழுவை மாட்டுற நீங்க.
நான் தான் மாட்டினேன்.
இப்ப புழுவை மாட்டிருக்கீங்களா மாட்டலையா?
மாட்டிருக்கு மாட்டிருக்கு.
ஆனா நீங்க மாட்ட மாட்டிய.
நான் மாட்ட மாட்டேன்.
ஆனா புழுவை மாட்டினது, ஆனா நீங்க மாட்டிருக்கீங்க.
நான் தான் மாட்டினேன். நான்
கேக்குறேன், நீங்க தெளிவா நான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
புழுவை மாட்டினேன்.
புழுவை மாட்டிய.
ஆமாங்க மச்சான்.
இப்ப புழுவை மாட்டியாச்சு. புழுவை தின்ன வந்து எது மாட்டுது?
மீன் வந்து புழு கடிக்க வரையில மாட்டிடும்.
இப்ப புழு வந்து மாட்டுறது புழுவுக்காவா இல்ல மீன் மாட்டுறது புழுவுக்காவா உங்களுக்காவா?
மீன் மாட்டுறது எங்களுக்காக, புழுவுக்கு இல்லை.
ஆக புழுவுக்காக இல்ல. அப்ப புழுவு ஆசைப்பட்டு மீன் வந்து மாட்டல, உனத்தை மாட்டு மாட்டுச்சு.
இல்லை, எங்களுக்காக மாட்டுது.
இப்ப அதைத்தான் கேட்டேன், உன்னைய பார்த்து வந்து மீன் மாட்டுச்சா இல்ல புழுவை பார்த்து வந்து மீன் மாட்டுச்சா?
புழுவை பார்த்து மீன் மாட்டுச்சு, மீன் எங்களுக்காக மாட்டுச்சு.
சரி, ஆக மாட்டுனது மீன் வந்து யாருக்காக மாட்டுச்சு?
எங்களுக்காக.
ஆனா உனக்காக இல்ல, புழுவுக்காக.
புழுவுக்காக போச்சு, ஆனா மாட்டினது எங்களுக்கு.
ஆமா, அதைத்தான் சொல்லி புழுவை தின்ன போய் மாட்டினது எது?
ஆமா, எங்களுக்கு மீன்.
இப்ப புழுவை தின்ன போய் மாட்டினது, ஆக மீன் மாட்டினது புழுவுக்கு.
மீன். ஆமாங்க,
இந்த புழு மாட்டின அதை தின்னது மீன்.
மீன் எங்களுக்கு.
கடைசியில மீன் மாட்டினது யாருக்கு? இத்தனையும் மாட்டினது யாரு?
எங்களுக்கு தான்.
நரம்ப மாட்டின நீங்க, மிதப்ப மாட்டின நீங்க, புழுவை மாட்டின நீங்க, முள்ள மாட்டின நீங்க, அதை தின்ன வந்த மீனை மாட்டின நீங்க, மொத்தத்துல இதெல்லாம் மாட்டினது.
நான் தான், நான் தான், நான் தான், நான் தான், நான் தான், நான் தான்.
ஆனா நீங்க எதுலையும் மாட்ட மாட்டீங்க. நல்லா தெளிவான ஆளியா? நல்லா தெளிவான ஆள். ஏன்னா ஒன்றை நிறைய விஷயங்களை பேசணும்.
சரித்தேன்.
என்னங்க ஆக எல்லா மாட்டம் சரித்தன்றீங்களா?
அப்பா சொன்னதுனால மாட்டினேன்.
ஆக அப்பா சொல்ல நீங்க மாட்ட மாட்டீங்க.
மாட்ட மாட்டேன்.
அப்ப அப்பா சொல்லி எத்தனை இடத்துல இப்படி மாட்டிருக்கீங்க?
எத்தனை நேரத்துல மாட்டினது கிடையாது.
அப்ப அப்பா சொல்லி எத்தனை இடத்துல மாட்டாத எத்தனை இடத்துல மாட்டுற?
கம்மாயில மாட்ட சொன்னா மாட்டிட்டே ஆகணும்.
ஆக கம்மாயில கூட நீ மாட்டீங்கன்னா அப்புறம் எப்படி கடவுள்கிட்ட எல்லாம் போய் மாட்டாம இருப்ப? இந்த வர்றேன். இல்ல உண்மை நீங்க சொல்ற உண்மை. அவங்க பரப்பிட்டுக்கிட்டு இருக்கா, பரட்டு முடிச்சோன்னு முடிச்சிருவோம், ஒரு மஜாயத்தில். அதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கா. எங்களுக்கு ஒண்ணும் இல்ல, அந்த நேரம்னு உங்களுக்கு தெரியுது. பரப்பிட்ட ஒரு நேரத்தில் உங்களுக்கு முடிச்சிருவோம், ஒன்றும் வருத்தப்பட வேணாம். சரி இப்போ சொல்லுங்க, உன்னை பார்த்துல மகிழ்ச்சி, உன்னுடைய பெருமையை அக்கச்சக்க இருக்கு.
ஓக சரிங்க.
உன் பேர் என்ன இப்ப சொல்லு?
என் பேரு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் வச்ச பேர்.
அற்புதமான பெரியா வச்ச பேருன்னு ஒரு பேர் வச்சிருக்கேன், நான் பெரிய ஆளா இருக்க முடியும்.
ஆமா, உண்மைதான்.
பேர் என்னது?
வச்ச பேர்.
வச்ச பேரு. ஆமா, வச்ச பேரு. இடத்துல என்ன பண்றீங்க?
வச்ச பேர் இல்ல, அவங்க வச்ச பேருண்டு.
அப்புறம் அதே வச்ச பேர் தானே. சரி, வச்ச பேரு இடத்துல என்ன பண்றீங்க நீங்க?
பேரே வச்ச பேர் இல்லைங்க, அவங்க வச்சாகண்டு.
நீ தானே சொன்ன வச்ச பேருன்னு. அதத்தே வச்ச பேர் தானே?
ஆமா ஆமா,
அதே வச்ச பேர் என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
வச்ச பேர் இல்ல, மொச்ச பேர் இல்ல, பாசி பேரு.
அப்ப மொத்த பேரா? அப்புறம் என்னையா வச்சுக்கிட்டு இருக்க பேச்சு முத?
அவங்க வச்ச பேருண்டு.
அதே வச்ச பேர் தானே உன் பேரு.
ஆமாங்க,
சரி, வச்ச பேர் இருக்கட்டும், நல்ல பேரா இருக்கு வச்ச பேர். ஏன்னா வச்ச பேருன்னு வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும்ல.
வச்ச பேர் இல்லைங்க, அவங்க வச்ச பேருண்டு.
அதே வச்ச பேர் தானே உன் பேர், வச்ச பேர் தானே.
ஆமா ஆமா, வச்ச பேர் இல்ல, அவங்க வச்ச பேரு.
அப்புறம் என்ன அது? அவங்க வச்ச பேரா?
ஆமா,
சரி, அவங்க வச்ச பேரு நீ இடத்துல என்ன பண்றீங்க?
அவங்க வச்ச பேர் இல்லைங்க.
அவங்க வச்ச பேரும் இல்லையா? அப்ப யாரு வச்சாங்க?
தாய் மாமே ஒரு 45 பேர் வச்சாங்க.
பிறக்கும் போது வச்சாங்களா? பிறக்கிறதுக்கு முன்னால வச்சாங்களா?
பிறந்தது வச்சாங்க.
பிறக்கும் போது எத்தனை பேர் வச்சிருப்பாங்க?
ஒரு 45 பேர் வச்சாங்க.
45 பேர் சேர்த்து முதல்ல வச்சது யாரு?
முதல்ல மூத்த மாமே வச்சாரு, நடு மாமே, கடைசி மாமே.
அதுக்கப்புறம் வச்சது, அதுக்கப்புறம் வச்சது, இப்படி கிட்டத்தட்ட எத்தனை பேர் வச்சாங்க?
ஒரு 47 பேர் கிட்டத்தட்ட.
47 பேரும் பிறக்கும் போதே வச்சிருக்காங்க.
ஆமாங்க, வாயில வச்சாங்க.
எதுல வச்சாங்க?
யாரு
அன்னைக்கே பேர் வாயில வைக்க வந்தாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய, இல்லாட்டி பேச முடியுமா? அந்த தெம்பு வேணுமியா? இல்ல மத்தால நீங்க பேசுவீங்களா? 45 பேர் சேர்ந்து வச்சிருக்காங்க, இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இல்ல இப்படி பேசுவியா?
என்னத்தை பேருதே வச்சாங்க.
அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா வச்சாங்க.
45 பேர் தானே வச்சாங்க, நீ எதையும் தாங்குவையா?
ஆமா,
அவ்வளவு பெரிய மனுஷன் தாக்கு பிடிச்சிருக்க பாத்தியா?
என்னத்தை சொல்றீங்க?
45 பேர் பேர் வச்சாங்க. நீ
பேர் வச்சாங்க. சீனி தண்ணியை தொட்டு வாயில வச்சு அதுக்கப்புறம் பேர் வச்சாங்க.
சீனி தண்ணி வச்சாங்களா? அப்படி வச்ச பேரு.
ஆமாங்க,
ஆமா, எதை கேட்டாலும் சும்மா பட்டு பட்டு பட்டுன்னு பேசுறீங்களே.
பேசுவல்ல.
ஆமா, நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு யாரு ஊர் வழியா சுப்பிரமணிய கடவுளை வேண்டா அவர் வழி விடுறார்.
பெருமைகள் உண்டு, பெருமையான விஷயம். இடத்தோட பேரு வேள்வி என்றால் யாகத்தை பண்பது அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமட இடத்தோட பேர் என்ன?
வேள்விமலை சார். யாகம். முனிவர்கள். வேள்விமலை சாறு.
வேள்வி ஆரம்பத்திலே 18 சித்தர்கள் இருந்தார்கள்.
மலைச்சாரல். இருந்தாங்க.
இருந்தார்களா? 33 தேவர்கள் வாழ்ந்தார்களா?
வாழ்ந்தாங்க.
44 ரிஷிகள் இருந்தார்களா?
இருந்தாங்க.
இத்தனை பேர் வேற எந்த மலைக்கா போனாங்களா?
போகல.
எந்த மலைக்கு வந்தாங்க?
வேள்விமலைக்கு.
எந்த மலைக்கு வந்தாங்க?
வேள்விமலை.
உண்மானே?
ஆமாங்க.
நீ படிச்சால் தானே உனக்கு தெரியுமில?
படிச்சிருக்கல, தெரியுமில.
கேட்பது எமது கடமை, அப்ப நான் கேட்டா சொல்லு.
சொல்வது எமது கடமை. நான் சொல்லுவேன்.
வேள்விமலை சாரன்னா என்ன?
வேள்விமலை சாரல்டா வந்து யாகம்.
யாகம்.
யாகத்தை செய்வரும் முனிவர்கள்.
சரி,
முனிவர்கள் வந்து யாகம் செய்யறதுனால இடத்துக்கு பேரு வேள்விமலை சாரல்.
உண்மைதான் தானே? உண்மை.
ஆமா.
18 சித்தர்கள் இருந்தார்களா?
இருந்தாங்கல்ல.
44 ரிஷி இருந்தார்களா?
இருந்தாங்க.
33 தேவர்கள் வாழ்ந்தார்களா?
வாழ்ந்தாங்க.
இத்தனை பேர் வேற எந்த மலைக்காவது போனாங்களா?
போகல இல்ல.
எங்க வந்தாங்க?
வேள்விமலைக்கு.
ஏன்னா இந்த மலை என்ன மலை?
வேள்விமலை.
கேட்பது எமது கடமை.
சொல்வது எமது கடமை.
அப்ப நான் கேட்டா அப்ப சொல்லுவீல்ல?
நான் சொல்லுவேன். சொல்லுவேன்ல.
அப்ப சொல்றா பாப்பா, வேலிமலை சாரன்னா என்ன சொல்லு.
வேள்விண்டா யாகம்.
அதே அதே அதே.
யாகத்தை செய்வர் முனிவர்கள்.
ஆமா ஆமா, வந்துட்டேன்.
முனிவர்கள் வந்து யாகம் செய்யறதுனால இடத்துக்கு பேரு வேள்விமலை சாரு.
அத சொல்ல பெரிய மனுஷன்.
ஆமா.
அப்படி சொன்னது பெருமை இருக்கும். 18 சித்தர்கள் வந்தாங்களா?
வாழ்ந்தாங்க.
33 தேவர்கள் இருந்தார்களா?
இருந்தாங்க.
42 ரசிகர்கள் போனாங்களா?
போனாங்க.
எந்த மலைக்காவது போனாங்களா?
போகல இல்ல.
எந்த மலைக்கு வந்தாங்க?
எங்க மலைக்கிட்டேன்?
ஆக கேட்பது எமது கடமை.
சொல்வது எமது கடமை.
ஆக நான் கேட்டா அப்ப சொல்லு, வேலிமலை சாரன்னா என்ன?
நான் சொல்லுவேன். மயத்தை புடுங்க. நான் யார் அது?
என்னடா நீ படிச்சாடுற முத எதுக்கு நீ கோபப்படுற?
ஓயாம வேலி.
ஒண்ணு கோபப்படாத. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று சொல்வான். ஆரம்பத்திலே பாரி ஆண்ட மலை பரம்பு மலை, காலப்போக்கில் மாற்றப்பட்டது பிரான்மலை.
பரம்பு மலை. ஆமா.
அப்ப பரம்பு மலை, பரம்பு மலை, பரம்பு மலை என்ன மலையா மாறுச்சு?
பிரான் மலையா மாறிச்சு.
மார்ச்சுல நீ படிச்சால் தானே உனக்கு தெரியுமில?
மாறிச்சுல. ஆமா. தெரியும்.
பரம்பு மலை பிரான்மலையா மாறுச்சு.
ஆமா.
அது போல ஓமலை வேலிமலைனா என்ன மலை சொல்லு.
வேள்வி மலைன்றா வேள்வி மலை தான்.
வேலினா அத சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லியா?
முனிவர்கள் வந்து யாகம் செய்யறதுனால இடத்துக்கு பேரு வேள்வி மலை சாரு. ஆமா.
ஆரம்பத்தில் பெருமை சொல்லக்கூடிய மலை இருந்தாலும் பிருங்கி என்று சொல்லக்கூடிய முனிவர் தோமர்ந்தா. பிருங்கி முனிவர் தோமர்ந்த மலை பிருங்கி மலை. காலப்போக்கில் மாற்றப்பட்டது அப்ப பிருங்கி மலை என்ன மலையா மாறுச்சு?
பரங்கி மலை. பரங்கி மலை.
பிருங்கி மலை, பிருங்கி மலை, பிருங்கி மலை. அது காலப்போக்கில் மாற்றப்பட்டது.
பரங்கி மலை.
நீ படிச்சால் தானே உனக்கு தெரியுமில?
படிச்சிருக்கல, தெரியும் தெரியும்.
சொல்றா பாப்பா, வேலிமலை சாரன்னா என்ன? டேய் என்ன?
நான் நாடகத்துக்கே வரல.
டேய் ஐயா, நான் இப்ப என்ன பேசிக்கிட்டேன்? என்ன நீ படிச்சாலும் என்ன பேசிக்கிட்டு இருக்க?
படிச்சிருக்கேன்.
பாட்டியா, ஒத்தக்கடை பக்கத்துல ஒரு மலை இருக்கு. என்ன மலை அது?
இருக்குல்ல.
என்ன மலை?
யானை மலை.
யானை மலை. சமணர்கள் ஏவி விட்டு யானை ரூபத்துல படிந்த அந்த மலை என்ன மலை பேராச்சு?
இருக்குல்ல.
என்ன மலை பேராச்சு?
யானை மலை.
அப்ப யானை ரூபத்துல படிஞ்ச அந்த மலைக்கு பேர் என்ன மலை சொல்லிக்கிட்டு இருக்கோம்?
யானை மலை.
யானை மலை, யானை மலை, யானை மலை. இன்னைக்கு யானை மலை ஒத்தக்கடை பேராச்சு.
ஆச்சுல.
நீ படிச்சாதானா ஒரு தெரியுமில?
படிச்சிருக்கேன். தெரியும்.
சொல்றா பாப்பா, வேலிமலை சாரனா என்ன சொல்றா?
வேலிமலை சாறுனா கறி மூட்டம் போடுறது.
அவ்வளவுதானா? அப்படித்தானா?
வேள்வின்டா யாகம்.
அப்ப யாகம் பண்ற இடத்துல நீங்க இருக்கீங்க.
ஆமாங்க.
யாகத்தை பண்றான்னு அந்த இடத்துல பேர் என்ன சொன்னீங்க?
வேள்வி மலை சாறு.
அதான் சொல்லுந்தானே.
ஆமாம்.
வேள்வினாயாக யாமட முனிவர்கள், முனிவர் யாமடர் மலைக்கு பேர் என்ன மலை நீங்க?
மலைக்கு பேரு ஆமா.
சொல்லிட்டு போந்தானே. ஆரம்பத்தை தென்பரங்குன்ற மலை, காலப்போக்கில் மாற்றப்பட்டது திருப்பரங்குன்ற மலை. தென்பரங்குன்ற மலை, தென்பரங்குன்ற மலை மாற்றப்பட்டது என்னது?
திருப்பரங்குன்ற மலை.
நீ படிச்சாதானே?
படிச்சிருக்கேன்.
உனக்கு தெரியுமில?
தெரியும்.
கேட்டா பதில் சொல்வீல?
சொல்லுவேல.
சொல்லி பாப்போம். வேலிமலை சாரல் என்றால் என்ன?
கம்புக்கு எப்படி வேலை வரும்னு நினைக்கிறேன்.
இப்ப படிச்சாலும் இன்ன வரைக்கும் பட்ட நீ பதில் சொல்லிக்கணுமே. நீ கோபப்படுறத பார்த்தா உனக்கு விவரமே தெரியாது உடைய. நீ படிக்காத பேசிக்கிட்டு இருக்க.
படிச்சிருக்கேன். படிச்சிருக்கேங்க.
பேச தெரியல உனக்கு என்ன முத?
உங்களுக்கு என்ன நீங்க நான் சொல்லிக்கிட்டு தானே.
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க பச்சி? நான் கேட்ட நேரத்துல நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? சாந்த நடிகரை காட்சி கொடுப்போம் சதுரகிரி மலை. என்ன மலை?
சதுரகிரி மலை.
சதுரகிரி மலை. சாந்த நடிகை காட்சி கொடுக்க மலை. நான்கு பக்கம் சரவோட காட்சி கொடுப்பதனாலே அந்த மலை சதுரகிரி மலை, சதுரகிரி மலை என்று சொல்லக்கூடிய பெயர் பெற்றது.
ஆமா.
நீ வேள்விகின்றார் யாகம் யாமன முனிவர்கள், முனிவர் யாமன மனிதனுடைய பெயர் வேள்விமலை சாரல் என்று சொல்லக்கூடிய துப்பு இருக்கிறது என்றால் நீ படிச்சாலும் தானே அர்த்தம்?
படிச்சிருக்கேன்.
வார்த்தை சொல்லுவீல?
சொல்லுவேல.
அப்ப சொல்லு, வேலிமலை சாரல் என்ன சொல்றா?
வேள்விமலை சாரல்னா வேள்வி மலை தான்.
அப்படித்தானா?
யாகம் வந்து செய்யறாங்க.
இவ்வளவுதானா?
எதுக்கு செய்யறாங்கன்னு தெரியல.
பத்தலை என்ன பத்தலையே?
பத்தலைன்னா இதுக்கு மேல தொண்டையில இப்ப காத்து இல்ல.
காத்து இல்ல.
ஆமா.
நான் கேக்குறேன், இவ்வளவு பெரிய ஆள் நீங்க பேசுறீங்க பேச்சு, இவ்வளவு பெரிய பெருமை இருக்குல்ல, நாளை பின்ன யாராவது வேலிமலை என்ன கேட்டா நீ எப்படி வந்து சொல்லுவ?
ஆ. ஆமா. இருக்கு. வேள்வி மலைன்னு என்ன கேட்டா வேள்வி மலைன்னு சொல்லுவேன்.
அப்ப காலம்ல அப்படித்தான் நீங்க சொல்லுவீங்க.
ஆமாங்க.
சரி, வாலிமலை சொல்றீங்கல்ல, இப்ப உங்க பேரை நீங்க சொன்னீங்க.
ஆமா.
ஆமா, வச்ச பேரு. அப்பா பேரு?
வச்ச பேர் இல்லைங்க, எல்லாரும் கூப்பிடுற பேரு.
கூப்பிடுறவரா?
ஆ.
ஆரம்பத்துல வச்ச பேரு, நீ இப்ப கூப்பிடுறவர். என்னங்க உங்க பேரு?
பேரு அப்பா வேற, அவங்க அப்பா வச்ச பேரு.
அப்பா பேரு? அவங்க அப்பா வச்ச பேரு.
ஆமா.
குடும்பமே வச்ச பேரு குடும்பம் தான். அப்ப வச்ச பேரு நல்லா இருக்கு. அம்மா பேரு?
அம்மா வேற, அவங்க அம்மா வச்ச பேரு.
அவங்க அப்பா வச்ச பேரு, உன் பேர் வச்ச பேரு, அவங்க அம்மா வச்ச பேரு, மொத்தத்துல குடும்பமே நல்ல ஒரு பேரா இருக்கு.
பேரு வச்ச பேர் இல்ல, அவங்க முன்னோர்கள் வச்ச பேருன்னு சொன்னேன்.
ஆக இவ்வளவு முன்னோர்கள் வச்ச பேரா?
ஆ.
அப்ப முன்னோர்கள் வச்ச பேரு நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இருக்கக்கூடிய இடத்துல சத்தம் கிடைச்சு யாரு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
அதே நீ பாத்துக்கிட்டு இருக்க.
நான் பார்க்கல.
அப்புறம் ஒண்ணுக்கு ரெண்டு இருக்கா? நீ யார் யார் இருக்கா?
ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்காங்கன்ட்டு. ஒண்ணு என் தங்கச்சி.
இன்னொரு பிள்ளை உங்க ஆளா?
ஏன் ஆளுங்க. ஆமா.
இல்ல உங்க ஆளுன்றீங்க?
எனக்கு தான்.
உங்களுக்கெல்லாம் ஒரு ஆளா?
என்னங்க குப்பையில கிடக்கிற கொட்டாச்சியை ஒரு கம்பு குச்சியை கோர்த்துட்டு கிடக்கும் போது எனக்கு ஒரு ஆள் இருக்கப்படாதா?
ஆமாங்க, அது இருந்தா தப்பு இல்லைங்க.
ஆ.
கொட்டாச்சி கோர்த்து கிடக்கலாம், நீங்க என்ன சும்மா போயிட்டு? அதான் கேக்குறேன்.
கொட்டாச்சி கோர்த்துட்டு கிடக்கலாம், நான் எதுக்கு சும்மா?
என்னங்க அதான் கேக்குறேன்.
ஒரு 6 மணி வரைக்கும் போட்டிருக்காங்க.
யாருக்கு
அதுக்கப்புறம் புருஷன் வந்து ஏத்திட்டு போயிடுவாரு.
இது வேறயா? அப்ப உங்க பஞ்சாயத்து அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ஆமாங்க.
அது உங்களுக்கு அதுவும் போடுறது இல்ல.
எனக்கு வந்து 6 மணி வரைக்கும் இந்த ஒரு 5:30 வரை, இன்னும் ஒரு 2.5 மணி நேரம்.
அப்படி சொல்லுங்க. அப்ப இது இப்படித்தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
ஓடிட்டு போட்டோம். உன்னை பார்த்த மகிழ்ச்சி. பெருமை செய்யக்கூடிய பொன்னானவர்கள் நீங்க வந்திருக்கீங்கன்னா சிறப்பு சேர்க்கணும். அந்த பெண்மகளுடைய பேரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஒன்று என் தங்கச்சி வள்ளிங்க.
இன்னொரு பிள்ளை தங்கச்சி பேர் என்னது?
இன்னொன்று நம்ம ஆளு குள்ளி. வள்ளி.
வள்ளியா?
வள்ளி வந்திருக்கு.
வள்ளியான்னு கேட்டேன். வந்திருக்காளா?
வந்திருக்கு.
பேர் என்னது?
பேர் வள்ளி.
அதே வள்ளியான்னு கேட்டேன்.
வந்திருக்குங்க.
அட பேர் என்னையா?
வள்ளி.
அதே வள்ளியான்னு கேட்டேன்.
வந்திருக்கு பேர் வள்ளி.
வந்திருக்குடா பேரை சொல்றான்.
வள்ளி வள்ளி வள்ளின்ட்டு வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு.
அதே வள்ளியா வள்ளியான்னு கேட்டேன். அப்ப வந்திருக்குடா பேரை சொல்லி தொலை.
வள்ளி வந்திருக்குங்க.
அதே வள்ளியா? பேர் என்னடா?
பேரு வள்ளி.
அதே வள்ளியான்னு கேட்டேன்.
வந்திருக்கு.
அப்ப பேர் என்ன?
பேர் ராமாயி.
ஏண்டா எப்படி ஒரு பேரை கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்க?
வந்திருக்குங்க.
சரி, உங்கால் நீ இல்ல, அந்த பிள்ளைய வர சொல்லுங்க, பார்க்கணும், ஆசீர்வாதம் கொடுக்கணும். அதனால வருத்தப்பட மாட்டீங்களே?
என்ன பண்ண போறிய?
கூட்ட ஆசீர்வாதம் கொடுப்பாங்க முடிஞ்ச வரைக்கும். வேற எதுவும் கேட்க மாட்டீங்களே?
ஆசீர்வாதம் தானே? சரி, இல்லை இல்லை, ஒரு 230 ரூபா செலவாகும்.
ஏன் ஏ என்னையா நீ பேச்சு பழசுற?
ஆமா.
நம்ம பழக்க வழக்கம் என்ன பேச்சு நுட்பம் இருக்கா இல்லையா?
ஓ
கொஞ்சம் குறைச்சு கீழே வந்து பேசுன்னு கொஞ்சம் குறை.
சரி, ஒரு 175ஆவது விடுங்க.
175 ரூபா, 175, ஒரு கோடியை கூட உன் பேர் எழுதி வைப்பேன்.
ஆ
ஆனா வாங்குற மாதிரி உங்க அப்பா அத்தை வளர்த்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் இறங்கி வா, கீழே இறங்கி குறைச்சு.
சரி, ஒரு 145ஆவது விடுங்க.
என்னையா 145 வச்சுக்கிட்டு இருக்க?
ஆ ஆமா.
உங்க அப்பா நம்பி மண்ணே இடத்துக்கு தலைவர். அப்படிப்பட்ட ஆளு நீங்க சொல்ல நிக்கலாமா? கொஞ்சம் வா, இறங்கி வா.
சரி, ஒரு 100 ரூபாயாவது விடுங்க.
என்னடா 100 ரூபா கேட்டுக்கிட்டு இருக்க? குறிஞ்சிடத்துக்கு தலைவன் போல நீ காட்சி கொடுக்கக்கூடிய ஆளு 100 ரூபா கேட்கலாமா? கொஞ்சம் வா, இறங்கிட்டு வா.
ஒரு 75 ரூபா விடுங்க.
75 75 வீரத்தை வந்தன உன் பேரு.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட பேரை வச்சாலும் கேட்கலாமா?
ஆ துப்புவாங்கல்ல.
நான் காரி துப்ப மாட்டேன் உன் மூஞ்சில. கொஞ்சம் இறங்கி பேசுவா.
ஒரு 45 ரூபா விடுங்க.
45 45 4 கோடி உன் பேர்ல எழுதி வைக்கிறான். ஆனா எத்தனை கோடியை கொடுத்தாலும் வேணாப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பத்தை பிறந்து கேட்கலாமா? கொஞ்சம் இறங்கி வா.
செய்தி வீடு கட்டுவாங்க, 15 ரூபாயாவது கொடுங்க.
15 என்ன 15, 10 லட்சத்தை உன் பேர்ல கொடுப்பேன். ஆனா அதை வாங்கக்கூடிய தராதரம் உனக்கு இல்லடா. அப்படிப்பட்ட பெருமை உனக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் செல்லாது. கொஞ்சம் வா, இறங்கிட்டு வா.
ஒரு 2 ரூபாயாவது ஒரு வீடி வாங்குறது.
என்னங்க 2 ரூபா? ரெண்டுக்கே வேலை இல்லாம போச்சு. நீங்க எப்போ வந்து ரெண்டை பத்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதனால மகிமை இல்லாம போச்சு. நீங்க என்ன கொஞ்சம் வாங்க வாங்க.
ஓசிலே சோழி வாக்கணும்னு நினைக்கிறீங்க.
என்னங்க ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
காசே வேணாமுங்க. இல்லை இல்லை, உள்ள போனால் பிள்ளை வராது.
அப்ப உள்ள போனா பிள்ளை வரும்ல, கோபப்படாதீங்க.
இல்லை,
என் கறிக்கடை சிங்கம்டா நீ.
கறிக்கடை சிங்கம்னா நாய் இல்லை. பார்த்தா இருல முருகனே,
இருக்கேன் இருக்கேன்
முருகனேங்கண்ணா.
இருக்கேன் இருக்கேன் இருல இருக்கேன் இருக்கேன். மொத்தத்துக்கே வா. சூப்பர் சொன்ன எல்லாத்தையும் அமுத்தி வச்சுட்டு போ.